இன்னும் ஒரு விஷயமும் இப்போ இப்போ சில விஷயங்களை இப்போ ஒருத்தர் சொன்னால் இவர் மூலமாக தான் அறிஞ்சேன், இவர் மூலமாக தான் செய்தேன் அண்டு ஏன் நம்ம ஒருவர்
நேற்று
ஆமா.
சொல்கிறது இல்லை. இப்போ ரெண்டு விஷயங்கள். இப்போ ஜெயனன்சன் அவர்கள் எப்பொழுதும் சொல்லுவார், பாமுகத்தால் கண்ட உறவு, பாமுகத்தை வஜிதாவையும் சரி இதாலையும் சரி வரால தான் எனக்கு இல்லை, அதுக்கு முதல் தெரியாதானே உறவுகளை தெரியாது, சிலருக்கு சிலரை தெரியாது.
ஆ தெரியாது.
இப்போ அப்போ சிலர் ஏன் அதை சொல்கிறது இல்லைன்னு எனக்கு உண்மையிலேயே விளங்குறது இல்லை. இப்போ இதுக்குள்ளால நான் இவர்
என்ன விளங்க இல்லை, நீங்க மீண்டும் சொல்லுங்க.
இப்போ இவர் நடேச ஜெயரன்ஸ் அவர்கள் எப்பொழுதும் சொல்லுவார், இப்போ சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்களை கண்டது, வஜிதாவோட போய் கண்டது எல்லாம் எனக்கு இந்த பாமுகத்தால் வந்த உறவு தான், அதுக்கு முதல்ல தெரியாது
ஆமா.
சரியா சொன்னீங்க.
அவரை. சரி, இப்போ வஜிதாவை நீங்கள் சொல்லலாம், என்னோட ஏற்கனவே உங்களை வஜிதா தெரியும்.
என்ன?
இல்லை இல்லை, இப்போ இதுக்குள்ளால கண்டதோ என்னவோ. இப்போ இன்னும் ஒரு விஷயம், ஒருத்தர் இறந்துட்டார். அப்போ ஒருத்தரோட நான் பேசிக்கொண்டிருக்க ரோட்டில் கண்டுட்டு ஷாப்பிங்கில் இப்படி அவர் இறந்துட்டாராமேன்னு சொன்னேன். அப்படியா அன்றுட்டு நான் சொன்னேன், ஒருவர் எனக்கு சொன்னவர், எதுக்கு நீங்கள் நாலு பாட்டை கேட்டுட்டேன்டா இந்த விஷயம் இதாண்டேலார்.
ஆமா.
அப்போ சொன்னார், ஓ எந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட் உண்டு, நான் அவருக்கு அடித்து கேட்கணுன்ட்டு என்னை வச்சு கேட்டார். சரியா, கேட்டுக்கொண்டு இப்படி கேள்விப்பட்டேன், இவரோட இப்படி நிற்கிறேன் அண்டு ஒன்றுமே இல்லை. சரியா, அப்போ இவர் இப்படி சொன்னவர் உண்மையான அவர் சொன்ன, ஓ அது போன கிழமையல்லோ என்று சொல்லி அப்போ வேறு கழிச்ச முடியும்.
ம்.
நான் கேட்டேன், ஏன் உங்களை சொல்கிறதுக்கு என்ன, இவர் தான் இப்போ சொன்னவர், இது உண்மையா அல்லது இப்போ இவரோட நான் போய் கொண்டிருக்கிறேன், ஏன் சொல்ல அது உங்களுக்குண்டு.
அதான்
ஓ உண்டு கௌரவம் குறைஞ்சிரும் அது அவங்களுக்கு, அது சொல்ல விரும்புகிற இல்லை.
கௌரவம் குறைஞ்சு போ. ம்.
இப்போ பாமுகத்துலேயும் நான் கண்டேன், இவரை பாமுகத்தில் கண்டுட்டு இப்போ இங்கே கண்டேன், பார்க்கலாம் கண்டேன், எனக்கு அவரை கண்டது நான் பாமுகத்தால் எனக்கு எனக்கு உறவாக வந்தது.
சரி.
சொல்கிறது இல்லை பலர், ஏன் அது அப்படி கதை மறைக்கிறது
அதுதான்.
ம்.
இருந்து கொண்டு.
சரி.
ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட பழகுனா எங்களுக்கு காலம் முழுதும் அவர் ஞாபகம் தான் இருக்கும். என்ன எப்பொழுதும் சில விஷயங்கள் நான் மனதுக்குள்ளே சொல்வேன், நன்றி என்று சொல்லி போட்டு சில விஷயங்கள் சொல்லி தந்தவர் பேரை சொல்லி நன்றி என்று ஒரு பொருளை வாங்கி தந்தாலும் அதை பார்த்துட்டு எனக்குள்ளேயே சொல்லுவேன். அந்த பழக்கம் எனக்கு இருக்குது, பைத்தியம் மாதிரி கதைக்கிற வழக்காவும். அப்போ
நானும் எல்லாத்துக்கும் நன்றி எழுதுறேன். நான் கதைக்கிறேன். நான் நன்றி சொல்றேன். நான் நானும் மணி மறக்கிறேன்.
பலருக்கு அந்த பழக்கம் இல்லை. ஏன்னா எனக்கு உண்மையிலே விளங்குறது இல்லை. என்னவோ தாங்க ஊர்லேயே பக்கத்து வீட்டில் கண்ட மாதிரி தான் சிலர் வச்சு கொண்டிருக்கிறது உறவுகளை. அது சொல்ல மாட்டேன், இதுக்குள்ளால நான் கண்டு இதுக்குள்ள நான் பழகுனது சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கும், சொல்ல மாட்டேனும்.
ம்.
அவர் நினைக்கிறத இவங்களுக்கு விஷயங்கள் தெரியாது, நாங்கள் இன்னும் இதுக்குள்ளான இருக்கிறோம் என்ற நினைப்பு அது வந்து சேரும்.
ம்.
தெரியா நம்மளுக்குள்ளே இருந்த பழக்கம் உண்டு. ஒருத்தர் சொல்லித்தர விஷயங்கள் இது
மற்றது வாணி, ந- எ- எ- வாணி, என்ற ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் அதை நேர்த்தி செய்ய முடிஞ்சால் பார்த்து கொள்ளுங்க. இப்ப நாங்கள் இடையக்களை வந்து சில நேரங்களில் இப்ப கதைக்கிறோம் தானே வாணி. இப்ப நே நேற்றெல்லாம் கொஞ்சம் நேரம் அந்த வேப்பன் அந்த அந்த அதுகளை பற்றி நேற்று ம- அப்படி அப்ப இந்த இலக்கிய நேரம், சமகால இலக்கிய நேரத்தை அதிலே ஒரு இரண்டு பேர் தான் இவர்கள் இணைஞ்சிருந்தார்கள். அதை அந்த நேரத்தில் அந்த நிகழ்வை அதில் போட்டால் என்ன என்று எனக்கு ஒரு கேள்வி நேற்று வந்திருந்தது.
எதுல?
என்றால் அந்த இடநேரங்களில் இப்ப நாங்கள் அதுக்கு அப்ப அந்த கேட்கிறவர்களும் கூடவா இருப்பார். இப்ப நாங்கள் வரிசையா இப்ப இப்ப தற்சமயத்துக்கு இப்ப நாங்கள் உதாரணத்துக்கு இப்ப நாங்கள் எல்லாம் நிறைய பேர் இதுல இருக்கிறோம் தானே. அப்ப அந்த நிகழ்ச்சியை போட்டிருந்தால் அவர்களுக்கும் தட்டி கொடுக்கறதுக்கு ஒரு சான்ஸ் வறுமை என்று எனக்கு ஒரு சந்தேகம். எனக்கு சரியான மனவத்தமாக கிடந்து என்னடா உ- அப்பவும் நான் கூப்பிட்டு கூப்பிட்டு யாரும் கேட்டுக்கொண்டிருந்தால் வந்து நினைச்சு தட்டி கொடுங்கோன்னு சொல்லி ஒ- ஒரு தரம் இவை ரெண்டு பேரையும் தவிர அதுவும் அவ சொ அவ சொன்னபடியா நான் ஜெயாக்கா பிறகு வந்து கண- அதுவும் நான் ஒரு கேள்வியாகவும் ஒன்று சும்மா கேட்டிருந்தேன். ஜெயம் அவர்கள் ஒரு தவறு கொண்டு அதில் விட்டிருந்தார் என்னென்று சொல்லுங்க கொண்டு கூட யாரும் கேட்டுக்கொண்டிருந்தா வந்து சொல்லுங்க கொண்டு கூட. அவர் இருபத்தஞ்சாம் தேதி என்று போட்டிருந்தார், அது இருபத்தி நாலாம் தேதி. அப்ப நான் அதை கூட சும்மா ஒரு- ஒரு இதா விட்டும் கேட்டு பார்த்தேன்.
ம், ம்.
ஆம், ஆ, அப்படி அப்ப எனக்குள்ள அது இதான்
தெரியல. அது நேரம் முன்னுக்கு இருந்தால் இல்ல சில நேரங்கள்ல இப்ப எங்களை பேசுறதுக்கு நேரங்கள் வாரதில்லை.
உங்களுக்கு டைம்.
சில சில விஷயங்கள் எடுக்கக்குள்ள அது பல பத்து பலதும் வந்து சேரும்.
ஆமாம்
இப்போ தெரியாதாக்களுக்கு தெரிய வரும் சில விஷயங்கள்.
ஆமாம்
இப்போ சொற்கள் என்று எடுத்துக்கொண்டாலே பழைய சொற்கள் பேசக்குள்ள உண்மையில ஒரு சந்தோஷம் வருது தான் நமக்கு. இப்படியெல்லாம் மற மறந்து விடுபட்ட சொற்களை பேசுகிறோம்ண்டு அந்த டைமுகள் வந்தால் நான் அதை நான் யோசிக்கிறது தான் முதல்ல அதை போடலாம் அப்படி என்று சொல்லிட்டு பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம். ஓ, என்றால் வலிமையாக ஜெயமலரும் இணைஞ்சவர் போன கிழமை அவரும் நேற்று இணையறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல போலக்கு.
இல்ல, நான் நேற்று முழுக்க இல்ல, நான் வீட்டுல இல்ல தானே. அப்ப நான் என்ன இல்ல இந்த ரேடியோல கூட அது இந்த விட்டு விட்டு வாரதால அதுவும் கூட இல்லை, அதுவும்
ஆ அது ஆ, ஆமாம்
ஆ
கேட்க முடியாது.
ஆமாம். இல்ல எனக்கு அது இதா இருந்து
இல்லை, இன்றைக்கு எல்லாம் சரி வரும். இன்றைக்கு இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறார் nadamohan அவர்கள். ஒன்றுல முழு வருது, மற்றதில் முழு வந்தால் தான் அது முழுமையான கனெக்ஷனாக வரும்.
வேலை செய்.
அவர்கள் பார்க்குறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஓகே ஓகே.
சரி, எப்படி இந்த இன்றைக்குள்ள சரி வரும் அதுதான். ஆகவே பார்ப்பேன் நான். அப்படின்னா புதன்கிழமையில நாங்கள்
தற்சமயம்
இல்லை, நாங்களும் மினக்கட்டு உண்மையாக மற்றவர்கள்
அப்படி
ஆமாம் ஆமாம்
பகிர்ந்து கொள்ளும் தான் நாங்கள் இலக்கியமோ இன்னமோ தினம காவியோ பொறிச்சலோ அதிலெல்லாம் மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளணும் இருக்கிறது.
ஆமாம்.
ஆனால் சில பேர் அதில் கலந்து கொள்ளலாம். நாங்கள் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பயணித்து கொண்டு தான் இருப்பேன்.
அலட்சியம் மாதிரி விடுறது அது ஒரு அ- அடிபட்டு போகுது.
நான் என்னை பொறுத்தவரை என்ன விஷயத்திலும் என்னால் வீடு மட்டும் நான் பயணித்து கொண்டு தான் இருப்பேன்.
அது சரி. ஆமாம். ம் ம் ம்
அதுதான்.
இல்ல அது இல்ல எனக்கு தென்பட்டதை தான் வாணி நான் சொன்னேன். எனக்கு அது அந்த அடிபட்டு போற மாதிரி அந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எழுதியும் ஓ அப்படி போடுங்க.
ஓமாம். இல்லை இல்லை, நான் புதன்கிழமை பொறிச்சல் முடிய பொறிச்சல் முடிய அதை போட்டுட்டு நான் பேச நேரத்தை செய்து கொள்வோம்.
ஓ பிறகு தினமொரு கவி அதுகளை போட்டாலும் பரவாயில்லை, அப்படி போடுங்க.
ஓ அப்படி போட்டவாணி நாங்கள் நாங்கள் எழுதியும் வீண் வாணி ஒரு தரம் கேட்பார் இல்லை என்ன.
அதுதான்.
நேற்று தான் நான் இலக்கியம் நல்ல இலக்கியம் பிரதேச வெயிலை பற்றி எழுதினான்.
ஆமாம்.
அதில் ரெண்டு மூணு கவிகளையும்
அவரும் அந்த தாய்
இல்லை, அதுக்கு
போட்டேன்.
தான் பயணம் அருமையா இருந்தது.
கொண்டே அது கொண்டே இப்போ தாமரக்கா தன்னை தொகுப்பை செய்துட்டு ஓடிடுவார். பின்னால் வர்றது என்னென்னு தெரியாது, முன்னுக்கு நடந்தது என்னென்னு தெரியாது.
ம்.
ஜெயனசன் அவர்கள் தன்னை தொகுப்பு செய்துட்டு ஓடிடுவார், அவருக்கு முன்னுக்கு பின்னுக்கு வர்றது என்னென்னு தெரியாது. அப்போ என்னதுக்கு வேஸ்ட்டப்பா நான் டைமை பண்ணி இதில் இருப்பான்.
நான் நான் இருக்கிறேன். என்னுடைய இது என்னத்துக்கு போடுறேன்?
நான் நேற்று நான் நேற்று
நான் கடைசி வரை காலம் தொடங்கி இதிலே இருக்கிறேன் நான் வாணி.
உதாரணத்துக்கு சொல்கிறேன்னப்பா, தாம தாமரக்கா நான்
என்ன இருந்து
ஆமா.
செய்கிறவா சொல்கிறேன், எங்கெங்க நான் முடியாண்டே போயிடுவேன். உசுரா உசுரா
இல்ல, நான் எந்த இதுக்கு எந்த அளவில் எந்த என்னால் ஏழு மட்டும் நான் இருப்பேன். எனக்கு இதுவும் தேவையில்லாதான் நான்
இல்லை. இப்போ கவிதைகள் கூட இப்போ நடக்க போகுது நாற்பத்தஞ்சுக்கு. அவ்வளவு கவிதை எழுதுகிறவர்கள ஒரு வரவாசி பேர் இதில் வந்தாலே ஒரு தட்டு கொடுப்பா போகும் என்ன, அதுவும் ஒரு மூன்று பேர் தான் தட்டு கொடுத்து கொண்டு இருப்பீங்க. அப்போ எழுதப்பட்டு என்ன உட்காந்துருக்கிறதோ. அதுதான் இப்போ இளையவர் பக்கமாக சொன்னது, வாசிப்பரும் புரியர் இங்கே செய்தீங்கன்னா பின்ன உங்களுக்கு டைம் இருக்குது, வந்து அதை கேட்டு வர வாரவர்கள் தட்டு கொடுப்பு செய்கிறார்கள், அதில் சரி பிள்ளையை கண்டுபிடிங்கண்டா அதுவும் நடக்குதில்லை. ம் ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
சரி பார்ப்போம், வரும் புதன்கிழமை அப்படி செய்து கொள்வோம். அப்படி
வணக்கம் வாணி, நான் நேற்று நிக்கல.
இந்த தொகுப்பாளர்களே வரையினம் இல்லை வாணி.
நீங்க
ஒரு சங்கட சங்கட நிகழ்வுகளை செய்துட்டு ஓடினோம். அப்ப நாங்களும் என்ன நாங்களும்
அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன். உங்களுடைய முடிய நீங்கள் நான் போயிடுவேன், எந்த முடிய நான் போயிடுவேன்.
எங்களுக்கு
முன்னுக்கு என்ன நடந்து, ஆனால் என்னை பற்றி கதைச்சா மட்டும் ஒரு அஞ்சு சொல்லுவார், உன்னை பற்றி ஏதோ சொல்கிறாங்க அல்லது ஓ அல்லது அது என்ற காதில் படும் உடனே.
ஆனா வந்து வந்துடுவோம். அ- அது அது யுத்தத்துக்கு யுத்தத்துக்கான அறிகுறி.
ஓ
அது ஓடி வந்துடும்.
அது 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 படும், மற்ற எதுவுமே படாது காதுகளில். ஓம் தாமரக்கா
சரி.
நான் நேற்று உண்மையிலேயே நிக்கல வாணி.
ஓம் வாணி, நான் கேட்கல தான் வாணி, அதால வரையில.
நான் ஐயோ, நான் சொல்ல
கேட்டா எந்த நிகழ்ச்சிக்கும் வராம விடுறேன்.
ஆ- ஆமா.
ஆனா இந்த முறை நான் இலக்கியம் கேட்கல.
ஏவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் என்ன சொல்கிறீங்க?
அவ நானும் அப்போது கொடுக்க சொல்லி நான் நேற்று நிக்கல. நீங்க விட வெட்டியோட நானும் விட வெட்டிட்டேன். நானும் சொல்லி போட்டு தான் நான் போனேன். நான் லட்சியத்துக்கு நிக்கையும் இல்லை.
ஆ ஓமாம் ஆமாம், வெளியில் போவதா சொன்னீங்க. ஆமாம் சரி.
நான் நான் நிக்கையில. நான் நேற்று நிக்கையில பின்னேரம்.
இல்லை இல்லை நின்றா நீங்கள் வாரது ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறீங்க, தொடர்ந்து இப்போ இருக்கிறது வாரதுமா, அது ஓகே.
ஆமா ஆமா ஆமா. உம்
ம் நன்றி நன்றி வணக்கம்.
அதான் சொ-
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். சாந்தினி துறையரங்கனவர்கள் இன்றைய நாளுக்கான பொருட்களுடன் செல்வோம். வாங்க சாந்தினி அவர்களே வணக்கம்.
உற்சாக காலை வணக்கம் வாணியக்கா. நான் இப்போதுதான் இணைந்தேன் வாணியக்கா, கேட்கவில்லை என்ன நடக்குது என்று தெரியாத, அப்ப நான் இப்போது தான் உள்ளுள் வந்தேன்.
இனி பொருட்சொல் போக போகின்றது,
உங்களை காணையில் எழுதி கொண்டு
பொருட்சொல் போக போகின்றது.
பொறித்தல். ஓகே ஓகே, நன்றி.
ம் நன்றி நன்றி வணக்கம்.
குன்று
கேட்டுக்கொண்டுங்க. நன்றி. இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் குன்று குன்று.
ஆம்.
நன்றி வணக்கம்.
குன்று குன்று
ஆம், செல்வி அக்காவுக்கு மிக்க நன்றி, பொறுப்பேற்று செய்த நீங்கள் நேற்று. நன்றி.
பரவாயில்ல பரவாயில்ல.
நன்றி.
இதுல என்ன நன்றி வாணி, இதுல நன்றி சொல்ல தேவை.
உடனே
உண்மையா வாழ்த்து தான் கூறுவோம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகன் கனடாமோகன் அவர்களுக்கு பாமுக மலேசியா மலேசியா.
நான் இருந்து செய்து கொண்டிருந்ததுக்கு நான் நானும் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் மணியப்பா சாப்பிட்டு கொண்டு நிப்பாட்டினது இலக்கியம் மூவாயிரத்தி முப்பத்தி ஓராவது ஆக்கமாகும்.
இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமைக்குரிய கேட்டுக்கொண்டே இருந்தேன். நான் பிறகு வந்தேன். நான் நன்றி.
குன்று குன்று அதேமாக இந்த உயர்ந்த மலைகள், மலை உச்சிகள், இமயமலை உலகத்திலே மிக உயரமான மலை இமயமலை உச்சியாகும் என்று சொல்லப்படுகின்றது. உச்சி என்று ஒரு பெயர் பேர் பொருள் இருக்கின்றது. குன்று உச்சி இல்லாமல் உயர்வான தட்டியான நிலப்பகுதியையும் குன்று என்று கூறுவார்கள். மலையிலும் பார்க்க மிக நில நிலத்தில் இருக்கிறது உயர்வான தட்டையான நிலப்பகுதியையும் குன்று என்று சொல்வார். குன்று என்று சிறல் செலுத்தும் காணிகளை அல்ல வீடுகளை கவனிப்பாரற்ற நிலையில் விடப்பட்டு விட்டார்கள். அங்கே போனால் இருந்த அந்த இந்த குண்டு தாக்கத்தினால் தாக்கப்பட்ட அந்த வீடுகள் எல்லாம் இடிபாடு இடிபாடாக தேடுவாரத்தது கிடக்கின்றது. காணிகள் பூமிகள் எல்லாம் காடுகள் வளர்ந்து சில சில இடங்களில் பார்த்தேன். அது என்னென்னா அந்த க கவனிப்பாரற்ற நிலையில் இரு கவனி விட்டு விட்டார்கள். குன்று குன்று மொழிகளையும் சில சிலர் குன்று என்று அழைக்கின்றார்கள். மற்றது குன்றி போய்விட்டால் நோய் வந்த பலரை பார்த்து என்ன உடம்பு குன்றி போய்விட்டது இருப்பதை காணலாம் என்று சொல்வார்கள். மற்ற மை ஐரோப்பா கண்டத்தில் மலைகள் அதிகம் இல்லை என்று தெரியது. நன்றி, வணக்கம். மலைகளை பற்றி தான் சொல்லுவோம். மலை உயர்ந்த பகுதியில் மலை என்று சொல்லுவோம். குன்று என்று சொல்லலாமா, தாழ்ந்த பகுதியை குன்று என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
போருங்கோ. யார் ஆ இவர் இல்லை தானே.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு கனடா மோகன் அவர்களுக்கு அனைத்து பாம்பு.
சரி சரி போகிறோம். நன்றி, வணக்கம். ஓ வாங்க.
ஆம், குன் ஆ சரி சொல்லுங்க நேவிஸ்.
வணக்கம் மணி. ஆ, சொல்லுங்க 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 தவமிழர் சொல்லுங்க.
ம். குன்றும் குழியுமாக எங்களுடைய ஊரில் அ, வீதிகள் அதிகமாக இருக்கிறது. அங்க இலங்கை இலங்கை குன்றும் குழியும் என்று சொல்வார்கள் வீதி முட்களும் பார்ப்பதற்கு. அத்த குன்றும் மலைகள், அஹ், உயரமான உச்சி மலைகள் அவற்றையும் குன்றென்று கூறுவார்கள்.
ம்.
அந்த ரெண்டு குன்றும் தான் தெரியும் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாலம் பாமுக பொறிச்சொல் இன்று குன்று குன்று என்னுடைய குன்று என்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகின்றது. குன்று இந்த சிறிய மலை என்று குறிப்பார்கள். குன்று என்று சிறிய மலையை குறிக்கின்றது. அதாவது குன்று என்பது சுற்றியுள்ள இடங்களை காட்டிலும் உயர்ந்து காணப்படுகின்ற ஒரு நில அமைப்பு. அது பெரிய மலை அல்ல, ஒரு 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 உயர்ந்த தாழ்ந்த நிலப்பகுதியை விட மலையை விட சிறியதாக உயர்ந்த நிலப்பகுதியை குறிக்கிறது குன்று என்று சொல்லுகின்றார்கள். குன்றில் ஏற்றி வைத்த தீபம் எங்கும் பரந்து ஒளி தரும்.
ம்.
விளக்கத்தண்டை மரக்கால் ஏற்றி வழியில் ஒன்று வரும். குன்றில் ஏற்றி வைத்த தீபம் பரந்து ஒளி தரும். மற்றது உடல் நலம் குன்றி விட்டது என்று சொல்வார்கள். உடல் நலம் குன்றி விட்டது. மற்ற செல்வாக்கு இல்லாமல் போய்விட்டாலும் செல்வாக்கு குன்றி விட்டது, ஒருவர் செல்வாக்கு குன்றி விட்டதுன்னு சொல்வார். மற்ற ஒரு நட்சத்திரத்தின் பெயரையும் சதய நட்சத்திரம், அதுவும் குன்று என்று சொல்லுகின்றார்கள். சதய நட்சத்திரம் என்று சொல்லுகின்றார்கள், அதையும் குன்று. மற்ற குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் என்பது இந்து சமய மக்களின் நம்பிக்கை.
குமரன். ம்.
ஒரு பாடலும் ஒன்று, குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் என்ற ஒரு பாடலும் இருக்கிறது. கல்வாரி குன்றில் இறைமகன் இயேசுவும் தன்னுயிர் ஈந்தாரே என்று எங்களுடைய சமயத்திலும் இருக்கிறது. குன்று
மலையைத்தான் குறிக்குது, மலையையும் குறிக்குது, மலையில இந்த கீழே குன்றையும் குறிக்குது.
மலையண்டா உயர்ந்த மலை இல்லையாம்? இல்ல இல்ல அது உயர்ந்த மலையே இல்லையாம் அக்கா, உயர்ந்த மலையே இல்லையாம் குன்று.
தட்டையான
உயர்ந்த மலையை காட்டிலும் தாழ்ந்த நிலப்பரப்பை காட்டிலும் சற்று உயரமாக இருக்கிறதுன்னா குன்று என்று குறிக்கப்படுகின்றது சொல்லி இருக்குது.
ரெண்டு இதுவும் போ நான் அகராதியிலும் பார்த்தேன். நான் உயர் உயர்மான உச்சியையும் உயர் மலை என்று போட்டுக்கிறேன். மற்ற தட்டையான இடத்துல இருக்கிற குன்றை கீழே இருக்கிற ரெண்டுக்கும் கருத்து ஒரே கருத்தா தான் வரும்.
ஆஹ் உம் இதுல சிறிய மலை என்றுதான் என்ன
கல்வாரி மலையில கல்வாரி மலையில் உயரமான மலையில ஆண்டவர்
இல்ல, கல்வாரி குன்றினில் பாட்டு இருக்குது. கல்வாரி குன்றினிலே இறைமகன் இயேசு.
அதுதான் மலை தானே கல்வாரி மலை. மலை எந்த எல்லாத்துலயுமாக உயரம் தானே.
சரி, உயரமான மலை, உயரம் இதுல போட்டிருந்தா சொல்றேன். சிறிய மலையை அது குறிக்கிறதுன்னு தான் போட்டிருக்கு. அகராதியிலேயே சிறிய மலை என்றுதான் இருக்குது என்னோட என்னுடைய அகராதியில.
சரி.
அதெல்லாம் நான் எழுதினேன்.
ம்.
மலையும் எல்லாம் மலை தான், உயர்ந்த மலை சிறிய மலை அப்படின்னு தான் இருக்குது குன்றுன்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.
மெய்யப்பன்ல ஒன்று இருக்கும், பொய்யப்பன்ல ஒன்று இருக்கும். என்ன ஜெயமலர் அவர்கள் வாங்க.
இல்ல வ-
ம்.
இதுல சிறிய மலை என்றுதான் என்னுடைய அகராதியில போட்டிருந்தது.
வணக்கம் வணக்கம் மணி.
நன்றி நன்றி. ஆ
வணக்கம் வணக்கம். இந்த ஜெயமலர் சொல்லுங்க நம்பரை சொல்லுங்க.
ஜெ- ஆ ஜெயமலர் சொல்லுங்க.
இல்ல, குன்றுன்றது சிறிய மலை தான். சிறிய மலையை தான் குன்றுன்னு சொல்றது. பெரிய பெரிய ஆக உயரமான மலையே வந்து குன்றுன்னு சொல்ல மாட்டேன்.
அதான்
மற்ற ஒரு சின்ன பேடா மேடா
உச்சி உச்சி
சிறிய மலை என்றுதான்
இருந்தாலும் அது குன்று தான். இப்ப குன்றும் குழியும்னு சொல்றேன்டா, இப்ப ரோட்டு குன்றும் குழியுமா இருந்தாண்டே ஒரு சின்ன ஒரு உயரம் அதைத்தான் சொல்லப்படுது.
மேடும்.
அது மேடு பள்ள, அது ஒரு சின்ன ஒரு மேட்டையும் குன்றுன்னு தான் சொல்லப்படுது இதுல. மற்ற
ம்.
ஆ,
குன்றுக்கு பெரிய அந்த அவர் சொன்ன மாதிரி சதய நட்சத்திரத்துக்கும் குன்றுன்னு இருக்குது.
இல்லை. ஆ. ம்.
மற்ற அதை குன்றி விட்டதுன்னு சொன்னா இப்ப ஏதாவது ஒரு இது குறைந்து விட்டதுக்கு அர்த்தத்திலே இது இந்த இந்த இது வந்து இந்த நிகழ்ச்சி வந்து இதுல குன்றி விட்டதுன்னு சொன்னா அது கொஞ்சம் குறைந்து கொண்டு போகுது அந்த மாதிரி.
குறைந்த.
அப்படி ஏதாவது ஒன்றுக்கு அந்த குறை குறைவுன்றதுக்கும் வருது.
ஆ. ம்.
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 ஆ, இப்ப இவர்கள் சொல்லிட்டார்கள் தானே வாணி. அந்த குன் குண்டுமணி குண்டுமணி என்று தானே நாங்க சொன்னோம். ஆனா அது குன்றி மணி என்று தான்.
குன்றி மணி, யா குன்றி குன்றி மணி தானே அது.
ஆமா, அதான் அப்படித்தான் அதுக்கு மே- மற்றது அஹ், அக்கா சொல்லியிருந்தார் இமயமலை உச்சி உச்சி என்பதுக்கு தானக்கா அது அந்த பதத்துக்கு எடுக்கலாம்.
மலை
ஆனாலும் இ- இமயமலையிலும் பார்க்க ஆனை முடிதான் தற்பொழுது உயரமான மலை என்று கருதுகிறார்கள்.
ஆனை
ஆனால்
அது எங்க இருக்கு அந்த ஆனைமுடி?
ஆனைமுடியா ஆனை ஆனை
ஆ- விளங்கல.
ஆனைமுடி எங்க இருக்கு?
அதுவும் அங்க நேபாளம் அதுகளுக்கிட்ட உள்ள இதுதான் அதுல வருது. இந்தியா அதுகளுக்கிட்ட.
அதுல தொடரண்டு தான் நினைக்கிறேன். அது இமயமலை தொடராதான்
ஆமா,
தொடர், அது தொடர்.
இருக்கு.
அது இந்த தொடர் தான். ஆனா ஆனைமுடி மலை தான் உயரமான மலையாக இப்பொழுது எடுத்திருக்கிறார்.
ஆனால் அது வரையில இன்னும் ஆனால் கண்டிப்பாக கண்டு
ஏன்னா இப்ப கரைஞ்சு கொண்டு வருது அந்த மேல கரைய கரைய அப்படியே குறை குறைஞ்சு கொண்டு வருதுன்னு உயரம்.
ஆமா, அது ஆமாம் ஆமா, இமயமலையில் பார்க்க இப்ப அதுதான் உயரமான மலையில் வந்திருக்கிறது. மற்றது அவர் சொன்ன மாதிரி சிறிய மலை என்று சொல்றதுக்கு தான் குன்று என்று கூடுதலாக சொல்வார். ஆனால் உயரமான என்று சொன்னால் அது உச்சி என்று தான் அந்த இமயமலைக்கு கூடுதலாக சொல்லுவார். உச்சி என்பதும் மலை என்பதற்கான ஒரு அர்த்தம். ஆஹ் அது இந்த என்ன தெரிஞ்சதில்லை, நான் அந்த அளவுக்கு தான் நான் எடுத்துக்கொண்டேன். நானும் நேவி சக்கா சொன்ன மாதிரி உயரம் ஆஹ் சிறுசு என்று சொல்லிக்கல, அது சிறிய இதுக்குத்தான் அந்த குன்று எடுக்கிறது.
ஆமா, சிறிய மலை என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்னுடைய அகராதியில.
ஆமாம், சிறிய மலை. ஆனா உயரமான மலை என்றா உச்சி என்று வரும். அது உச்சி கோபுரம், அதுக்குத்தான் அந்த இமயமலையை எடுப்பார்கள்.
ஓ, உயரம்.
அப்படி எடுப்பார்கள். மற்றது சொல்ல சொல்லிட்டீங்கள் தானே, குன்றும் குழியுமா இருக்கிறது, அது இந்த மேடு பள்ளமா இருக்கிறது, அப்படி கதைப்போம். ஆக்கள் குன்றி போறதுன்னு சொல்றது எல்லாம் அதுக்குள்ளதான் இருக்கிறது.
சரியா
வேறு ஏன்னா அதுக்கான கன அர்த்தங்கள் வராது.
அது கணக்கு அகராதியில அந்த சதய நட்சத்திரம் ஒன்று போட்டிருந்து அதுக்கு குன்று என்றுதான் குன்று என்றுதான் அதுக்கு குன்றுக்கு அந்த சதய நட்சத்திரம் ஒரு ஒரு சொல்லி இருக்குது.
ஆஹ் எனக்கு தெரியல, நீங்கள் இப்போ சொல்லும் பொழுதுதான் பார்த்தேன்.
அதுல அகராதியில ஒரு வார்த்தை சொல்லுதான்.
ஆஹ் இருக்கல,
ஆஹ் சதய நட்சத்திரம் அது எனக்கு தெரியல, என்னென்று விளக்கம் உங்களுக்கு தெரியல.
தெரியல, பாப்போம் இருக்கா அகராதிகள்ல இருக்கு.
சரியா.
எங்கட அகராதியிலும் இல்லை சதய மண்டு இருக்கையில
ஆஹ் சதயம்
ஆஹ்
எங்கட அகராதியிலும் இல்லை சதய நட்சத்திரம் மண்டு இருக்கு.
இந்த என்னுடைய அகராதியில போட்டிருக்கு, என்னுடைய அகராதியில போட்டிருக்கு சதய.
நான் பார்த்தேன். இருந்தா சரி, இருந்தா சரி.
இருக்கலாம்.
இந்த என்னுடைய அகராதியில போட்டு
சதய நாள் நட்சத்திர சதய நாள்ன்னு தான் இருக்குது.
ஆஹ் சதய நாள்
மற்றது அஹ், சிறு குவாடு கண்டு கிடக்கு. அது எனக்கு அர்த்தம் தெரியல. சிறு குவாடு கண்டும் இருக்கு.
குவடு
அதை சிறிய சிறியதை தான் குறிப்பிடுது. சிறு குவாடு குவாடுன்றது பார்த்தேன்னு அதுக்கு தெரியல எனக்கு.
குவடு என்று சொல்றதும் வந்து மேடு தானே, அந்த மேடா இருக்கிறது தானே சொல்லுவார்கள்.
அப்ப அதைத்தான் அப்ப சின்ன ம- அப்ப அதைத்தான் சொல்லியிருக்கு. சின்ன மேட்டையும் அப்படி சொல்லலாம்.
அத உம்
ஒரு மண் புட்டியா இருந்தாலும் அந்த நெ- அது அவ சொன்ன மாதிரி அந்த ஒரு இடத்தை விட்டு ப- மற்ற இடங்கள் பதிஞ்சிருந்தா அந்த மீட்டுறதை சொல்லுவோம்.
ஆமா ஆமாம்
அதான் விவரமா போட்டிருக்குது. குன்று என்பது சுற்றியுள்ள இடங்களை காட்டிலும் இட நிலப்பரப்பு சமமான நிலப்பரப்பு உயரமாக இருக்கிறதுக்கு தான் குன்று போட்டிருக்கு சொல்லி சொல்லுவார்.
ஓ, கொஞ்சம் உயரமா இருந்தா அது அப்படி சொல்லிடலாம்.
ஆமாம், சிறுமலை மலை ரெண்டும் போட்டு இருக்குதான்.
உச்சி இல்லாமல் உச்சி இல்லாமல் உயர்வான தட்டையான நிலப்பகுதி
சிறுமலை மலை. ஆமாம், ஆஹ் இருக்கு.
ஒன்றும் என்ற அளவு.
ஆஹ்
தட்டையான நிலப்பகுதி என்ன சரிதானே, உச்சி இராது.
கட்டையாண்டா சரிதானே?
ஆமா
சரியா.
அதான் குன்று.
அப்ப இமயமலை அதுக்கு உச்சி இருக்கும் என்ன மேல ஆக ம- ம- மேல மட்டும் இந்த கூர்
ஆமாம்
ஆஹ்
மட்டும் இருக்கும்.
போட்டிருந்தது இல்லை அகராதியில அது.
மலை மலையென்றும் இருக்கிறது.
ஆ உயர்மலை.
அது பொதுவா அதுகளை மலைன்னு தான் சொல்லுவோம். உயரமான பகுதியை மலை என்று சொல்றது பொதுவா.
ஆமா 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 ஆமா.
ம்.
அது குன்றத்திலே குன்றம் என்று சொல்றது இப்ப எங்கட சைவ பகுதியில குன்றத்திலே சொல்லும்போது இந்த குன்றத்திலே குமரனை கொண்டாட்டம் பண்ணா அது ஒரு உச்சியில ஒரு ஒரு அளவான மலை
சரி, விரிவாக்கத்துக்கு நன்றி.
இல்ல அந்த மலையில இல்லாம அந்த முருகன் கோயில் தான் கூட இருக்குது.
தான். முருகன் கோயில்கள் அதான் குன்றத்திலே
அதால நான் அந்த சொல்லுவேன்.
அந்த மலை மலை சார்ந்த இடங்கள்ல இருக்கும்.
குமரனுக்கு கொண்டாட்டம் என்று.
ஆ.
இப்ப தர்சினியும் அந்த குன்றனும் குன்றென்று சொல்ல அந்த பாடலும் பாடியிருந்தா குன்று அந்த தொடக்கத்துல வந்திருந்தது.
ம்
அப்ப நான் நினைச்சேன் பொறிச்சொல்தான் சொல்ல போறான்னு பார்த்தா அது பாடல் அந்த நினைக்கிறேன்.
குன்று அது பாட்டு படிச்சீங்கள்.
திருப்புகழா.
ஆனா குமரனுக்கான ஒரு பெயர்லயும் குன்றறிந்தான் குன்றறிந்தோன்ன்றது முருகனுக்கான ஒரு பெயர். கிருஷ்ணருக்கும் ஒரு பெயர் அந்த குன்று குன்று என்னோன்ற ஒரு பெயர்ல இருக்கு. குன்றேந்தி என்றதும் குன்று குன்றேந்தி என்றது கிருஷ்ணருக்கு வரும். முருகனுக்கான ஒரு பெயரும் அதுல வர்றதில்லை, அந்த சேர்த்து வருகிறது குன்றேந்தன் அப்படி என்று. இந்த கும அந்த பாட்டு படிச்சீங்கள். அது இந்த இதுக்கு அதை குன்றத்தில் அது குன்றம் என்று தான் எடுக்கணும், குன்று வந்து
குன்று
அதுண்டாலும் மலைதான், அது மலைதான்.
வராதானே.
குன்றம் என்ற சொல்லும் இருக்குது. குன்றம் என்றும் குன்றம் குன்றம் என்று சொல்லுவாரு.
அதுதான்.
சரியா, நன்றி சாந்தினி அவர்கள்.
குன்று
குன்று குன்று இருக்கா?
நன்றி.
தமிழ் இருக்கா? இல்லை.
ஓ
வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் நான் வந்துவிட்டது, எல்லாரும் சொல்லிவிட்டார்கள். அஹ் நான் நினைச்சேன் இந்த கிணத்தடியில ஒரு குந்து காட்டுறதுன்றா அது குந்து என்று சொல்லுவாங்க. என்ன வாணியக்கா?
அது குந்து,
சின்ன
அது குண்டு,
அது குந்து, இது
அது குந்து,
குண்டு
குன்று.
குந்து குந்து
தொட்டி, சின்ன சின்ன தொட்டிய சொல்றது குண்டு.
இன்றைய நாளுக்கான குன்று.
இல்ல சின்ன
கூனா என்னன்னா ரூனா
கூனா இந்த நான் சொன்னா அது அந்த நாங்க அந்த உடுப்பெல்லாம் வைக்கிற கல்லு மாதிரி இருக்குன்னு தானே, அது கொஞ்சம் உயரமா இருக்கு, அதை குந்துன்னு சொல்லுவோம்.
அதுதான் அது குந்து சொல்லுவாங்களா? அது என்ன கூனா இந்த தூணா என்ன அது குந்து.
குந்து
குந்து, அது குந்து,
குந்து குந்து அது குந்து.
குந்து.
திண்ண குந்து,
ம்.
ஆஹ்
குந்துறான் திண்ணையில குந்துறான்னு சொல்லுவாங்க. குந்து திண்ணை குந்தாண்டு
உம்
ஆமா ஆமா.
சின்ன அந்த சின்ன.
இது குன்றுக்கு எல்லாம் வந்துட்டு வாணி, எல்லாரும் சொல்லிட்டு மலை உச்சி மலையின் ஒரு ஒரு மலையின் ஒரு பகுதி தான் அது ஒரு குன்று என்று சொல்றது எல்லாரும் சொல்லிட்டு. நன்றி வாணியக்கா, நன்றி.
நன்றி நன்றி வணக்கம். தமிழக்கா வணக்கம்.
நான் சொல்லிட்டேன் வாணி, அவ்வளவுதான் தெரியும்.
ஆ சரியா, நன்றி நன்றி கௌரியக்கா. அவர் கவிதை நேரத்துக்கு இணைந்திருக்கின்றார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற நாளுக்கான பாமுக பொருட்சொல் ஆன குன்று குன்று. நன்றி வணக்கம். இப்பொழுது கவிதை நேரத்துடன் இணைந்து கொள்வோம்.
வணக்கம்.
நன்றி வணக்கம்.